எல்லோருக்கும் என்னுடைய மாலை வணக்கங்கள். ஆண்டனி பேசுகிறேங்க. ஸோ இப்போது சில காலேஜஸ் பற்றி உங்கள்கிட்ட சொல்லணும்னு நினைக்கிறேன் நான். என்ன பண்ணேன்னா, சத்யபாமா இன்ஜினியரிங் காலேஜ் போனேங்க. இங்கே ஆர்ட்ஸும் இருக்குது, என்ஜினியர் என்ஜினியரிங்கும் இருக்குது. அதனால் ரெண்டு மணி நேரமாக வந்துட்டு என்னை வெயிட் பண்ண வச்சுட்டாங்க. ஏன்னா நேரில் போய் பார்த்து பேச முடியலைங்க. ரொம்ப பிரம்மாண்டமான காலேஜ், ரொம்ப பார்க்கறதுக்கே அழகாக இருக்குது. அதை ஃப்ரண்ட் வியூ பார்க்குற வரைக்கும் சொல்கிறேன் நான். பின்னால் எப்படி இருக்குன்னு தெரியாது. ஆனால் இது வந்து ஜேபிஆர் இருந்தார் இல்லைங்களா, நம்மளுடைய முன்னாள் முதல்வர் திரு எம்ஜிஆர் அவர்கள் இருந்தாங்க இல்லைங்களா, அவருடைய ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்டுன்னு நினைக்கிறேங்க ஜேபிஆர். அவர் வந்து பின்னால் வந்து நிறைய காலேஜஸ் வந்து கட்டி அவர் எஜுகேஷன் பேரன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் எனக்கு தெரிஞ்சு Sathyabama, Joseph engineering college, J P R engineering college, இது எல்லாமே பார்த்தீங்கன்னா வந்து அவர் திரு ஜேபிஆர் அவர்களால் தான் உருவாக்கப்பட்டதுன்னு நினைக்கிறேங்க நான். ஸோ அங்கே போய் பார்த்தேன், பேச முடியலைங்க. ஆனால் என்னன்னா, இது வந்து ஒரு டீம்டு யூனிவர்சிட்டிங்க, சரிங்களா? எல்லாமே வந்து அவங்க தான் பண்ண போகிறாங்க. எனக்கு வந்து அங்கே பேசுறதுக்கு வாய்ப்புகள் கிடைக்கலனாலும் நான் வந்து கூப்பிட்டு போனேன் இல்லைங்களா ஒரு மாணவன், அந்த அந்த மாணவரோட பத்து ஃப்ரெண்ட்ஸ் வந்து இந்த காலேஜில் சேர்ந்துருக்காங்க மேனேஜ்மெண்ட் கோட்டாவில், சரிங்களா? ஸோ அங்கே மேனேஜ்மெண்ட் கோட்டாலாம் எதுவும் இல்லைங்க, என்ட்ரன்ஸ் எக்ஸாமினேஷன் வைக்கிறாங்க. ஸோ பிடிச்சிருந்தா சேர்ந்துருப்பாங்க. ஸோ பத்து பேர் அங்கே சேர்றாங்கன்னா அப்போ ஏதோ ஒரு முக்கிய தத்துவம் அங்கே இருக்குன்னு நினைக்கிறேங்க. அதை நீங்கள் நேரில் போய் பார்த்து விசாரிச்சுக்கோங்க. ஜேபிஆர் இன்ஜினியரிங் காலேஜ் நீங்கள் நேரில் போய் தாங்க பார்க்கணும் அது, சரிங்களா? எனக்கு வந்து அனலைஸ் பண்ணுறதுக்கு அவ்வளோ டைம் இல்லை. நீங்கள் நேரில் போனீங்கன்னா உங்களுக்கு தெரிய வரும் அது எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு காலேஜ். ஜேபிஆர் பார்த்தீங்கன்னா அதுவும் வந்து முதல்ல ஸ்ட்ரிக்டான காலேஜ்னு சொல்லிட்டு இருந்தாங்க. இப்போ கொஞ்சம் வந்து லிபரலாக இருக்காங்கன்னா, கொஞ்சம் வந்து ஸ்ட்ரிக்ட்னஸ் வந்து கம்மியாக இருக்குங்கன்னா. அதுக்கப்புறமா இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரே இது தாங்க இருக்கும். சத்யபாமா இருக்கும். அங்கேருந்து ஒரு அரை கிலோமீட்டர் தள்ளி போனீங்கன்னா ஜோசப் இன்ஜினியரிங் காலேஜ் இருக்கும். ஜோசப் இன்ஜினியரிங் காலேஜ் தள்ளி போனீங்கன்னா வந்துட்டு ஜேபிஆர் இன்ஜினியரிங் காலேஜ் இருக்குங்க. இது எல்லாமே ஷோலிங்கநல்லூர்லேருந்து ஒரு நாலு கிலோமீட்டர் தொலைவில் தான் இருக்கும்னு நினைக்கிறேங்க ஒவ்வொரு காலேஜும். ஜோசப் பார்த்தீங்கன்னா ரொம்ப மிக பெருசாக இருந்ததுங்க. கிட்டத்தட்ட வந்து ஒரு கிலோமீட்டர் வந்து வரைக்கும் வந்துட்டு உள்ளே போக வேண்டியிருந்தது. ஸோ கார்லேயே தான் போனேன் நான். அங்கே போன பிறகு ரிசப்ஷன்னு, அதுக்கப்புறமா வந்து நம்மளை பேச வச்ச இடம், நம்மளை வந்து அணுகுமுறை எல்லாமே நல்லா இருந்ததுங்க, சரிங்களா? இது வந்து ரொம்ப நல்ல காலேஜ் மாதிரி தான் இருக்குது. இன்டர்நெட்டில் வந்து பார்த்த வரைக்கும் நல்ல காலேஜ் மாதிரி தாங்க தோணுது. இருந்தாலும் நீங்கள் என்ன பண்ணுங்க, நேரில் போயிட்டு வந்துட்டு பார்த்து பேசுங்க.
அதுக்கப்புறமா வந்துட்டு இந்த மாணவர் வந்து படிக்கிற காலேஜில் என்ன சொன்னாங்க, நீங்கள் வந்து கேசிஜி காலேஜ் ஆஃப் இன்ஜினியரிங் போ போங்க அப்படின்னு சொன்னாங்க. சரிங்களா? அதுவும் நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அந்த கேசிஜி காலேஜ் ஆஃப் இன்ஜினியரிங் வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஹிந்துஸ்தான் குரூப் இருக்கு இல்லைங்களா, அவங்களுடைய இன்னொரு காலேஜ் தான் கேசிஜி. இதுவும் பார்த்தீங்கன்னா ஷோலிங்கநல்லூர்லேருந்து ஒரு கிலோமீட்டர் தள்ளி இருக்குங்க. மேடுவாக்கத்துலேருந்து சோழிங்கநல்லூர் போனோமா, லெஃப்ட் சைடில் வந்து ஒரு கிலோமீட்டர் போனால் கேசிஜி காலேஜுங்க. ரைட் சைடில் போனீங்கன்னா ஒரு நாலு கிலோமீட்டரில் வந்து சத்யபாமா, அதுக்கப்புறமா வந்துட்டு ஜேபிஆர், அப்புறம் ஜோசப்லாம் வருதுங்க. நிறைய காலேஜ் பார்த்தீங்கன்னா அந்த ஓஎம்ஆர்ல இருக்குது, ரோட்ல இருக்குது. அதே மாதிரி ஸ்ரீபெரும்புத்தூர் வட்டத்துலையும் இருக்குங்க, நிறைய இருக்குங்க, பூந்தமல்லி டு ஸ்ரீபெரும்புத்தூர். ஸோ அங்கே போய் பார்த்தேங்க, ரொம்ப காலேஜ் நல்லா இருந்தது, சிம்பிளாக இருந்தது. எனக்கு பிடிச்சிருந்ததுங்க. கேசிஜி பார்க்கும்போது பிடிச்சிருந்தது. பேசினேன். பேசும்போது பார்த்தீங்கன்னா மேனேஜ்மெண்ட் கோட்டாவில் எல்லா சீட்ஸுமே ஃபுல் ஆகிட்டு இருந்ததுங்க அங்கே. சரிங்களா? அங்கே வந்து ஒரு சீட் கூட கிடையாது இல்லைங்க. ஆனால் கவுன்சிலிங்கில் பார்த்தீங்கன்னா வந்துட்டு இப்போ அந்த நண்பரோட மாணவரை கூப்பிட்டு போனோம் இல்லைங்களா, அவரு வாங்கின மார்க்குக்கு வந்து அந்த காலேஜ் கிடைக்கும் அப்படின்னு சொன்னாங்க. ஃபீஸும் வந்து கவுன்சிலிங்கில் கம்மியாக தாங்க இருந்தது. சரிங்களா? ரொம்ப அதிகமாகலாம் இல்லை. அங்கே வந்து பஸ் இருக்குங்க, ஆனால் பஸ்ஸுக்கு வந்து தனியாக காசு கொடுக்கணும் போல் இருக்கு. நெக்ஸ்ட்டு கேன்டீனுக்கும் வந்துட்டு நம்ம தான் வந்துட்டு சாப்பாடுலாம் கட்டு போகிற மாதிரி இருக்கும். தேவைப்பட்ட கேன்டீனில் வந்து சாப்பிட்ற மாதிரி இருக்கும். இதுவும் வந்து ஒரு நல்ல காலேஜுங்க. நீங்கள் நேரில் போய் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரிய வரும். நல்லா பேசினாங்க. அவங்க தான் சொன்னாங்க, இந்த மாதிரி தேர்ட் இயர்லேருந்தே வந்து பிளேஸ்மெண்ட் ட்ரைனிங் ஆரம்பிச்சிருவாங்களாம். ஆரம்பிச்சுட்டு நிறைய பேருக்கு வந்து வேலை வாய்ப்புகள் கிடைச்சிரும் அப்படின்னு சொன்னாங்க. ஸோ அதனால இந்த காலேஜ் நீங்கள் கன்சிடர் பண்ணலாம். அதை தவிர பார்த்தீங்கன்னா நான் ஃபோனில் கேட்ட வரைக்கும் வந்து என்னுடைய ஃப்ரெண்டோட டாட்டர் வந்து ராஜலட்சுமி படித்தாங்க. படிச்சுட்டு ஒரு நல்ல வேலையிலையும் போய் செட்டில் ஆகிட்டாங்க. அவங்க ஸ்டார்டிங்கே வந்து ஐம்பதாயிரம் ரூபாய் சம்பளம் கிடைச்சிது. அந்த இன்ஜினியரிங் காலேஜ் நல்லா இருக்கு அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கப்புறமா வந்து நம்ம எஸ்ஆர்எம்மோட காலேஜ் வந்துட்டு ராமாபுரத்தில் இருக்குங்க. ராமாபுரம் எப்படின்னா முன்னாள் முதல்வர் எம்ஜிஆர் இருந்தார் இல்லைங்களா, அவருடைய வீட்டுக்கு பக்கத்துல தான் ராமாபுரங்க. அவர் இருந்து ராமாபுரம் தான். அந்த இடத்துல ஒரு காலேஜ் இருக்குங்க. அங்கேயும் நீங்கள் நேரில் போய் விசாரிங்க. இது ஏன் நேரில் போய் விசாரிக்க சொல்கிறேன்னா, இது எஸ்ஆர்எம்மோட குரூப்பு, நல்லா தான் சொல்லி கொடுப்பாங்கன்ற ஒரு நம்பிக்கை. ஸோ இதை பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு நல்ல விவரங்கள் தெரிய வருங்க. ஸோ அடுத்த வீடியோவில் வந்து நம்ம இது வரைக்கும் என்ன டிஸ்கஸ் பண்ணுமோ அது சேர்த்து மொத்தமாக உங்களுக்கு என்ன கேள்விகள் கேட்கணும்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ பப்ளிஷ் பண்ணுறேங்க. அதை பார்த்துக்கிட்டு அதுக்கு ஏற்ற மாதிரி போய் பண்ணுங்க. அண்ணா யூனிவர்சிட்டியில் கவுன்சிலிங் வரன்றதை காத்துட்டு இருக்காதீங்க, முதல்லயே போயிட்டு ஆராய்ச்சி பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.